அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள், தேய்பிறை சஷ்டி திதி காலை பதினொன்று பன்னெண்டு மணி வரை, பிறகு சப்தமி. பரணி நட்சத்திரம் மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி வரை, பிறகு கிருத்திகை. யோகம் சித்த யோகம். இன்று சஷ்டி விரதம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு மூன்று பதினஞ்சு தொடக்கம் நாலு பதினஞ்சு வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கால்நடை வாங்க, தானியத்தை களஞ்சியத்தில் வைக்க, விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.